எல்லாம் உடையான் குருவாகி ஈங்கு எமது அல்லல் அறுத்தான் என்றும் தீபர அவன் தாழ் தொழுவாம் என்றும் தீபர. இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற 95வது நிகழ்வினையொட்டி சிறப்பாக இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த நிகழ்விலே நம்முடைய மருதமலை புலவர் அவர்கள், பிரபாகரன் ஐயா அவர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த அமர்விலே வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். கலந்து கொண்டு சிறப்பினை சேர்த்திருக்கின்றார்கள். ஐயா அவர்களுக்கு எங்களுடைய தொல்காப்பிய தமிழ்ச் சங்கமத்தினுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இங்கே தலைமை உரை ஆற்றிய சேகரை அண்ணா அவர்கள் சிறப்பானதொரு தொல்காப்பிய நிகழ்வுகளிலே இருந்து அந்த செய்திகளை எல்லாம் தொகுத்து இங்கே உரையாற்றி மகிழ்ந்திருக்கின்றோம். அன்னார் அவர்களுக்கும் என்னுடைய இந்த தொல்காப்பியர் தமிழ் சங்கமத்தினுடைய நன்றியை காணிக்கையாக்குகின்றோம். அதே போல பல்வேறு நூல்களை தொகுத்து விலையில்லா புத்தகமாக இங்கே வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு முன்னே சண்முகமும் கடம்பும் தண்டையும் சிலம்பும் சண்முகமும் தோன்றிடினே என்று கூறுவார்கள் முருகனை வேண்டுகின்ற போது. அந்த வகையிலே இன்றைய அமர்விலே தோன்றி தன்னுடைய பணிகளை எல்லாம் 41 ஆண்டுகள் என்பது அஞ்சல் துறையிலே பணியாற்றியவர் என்பதை அறிகிற போது இன்னைக்கெல்லாம் யாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்காது. 41 ஆண்டுகள் பணியாற்றி நிறைவு பெறுவது என்பது, பணி நிறைவு பெறுவது என்பது இனிமேல் யாருக்கும் அந்த வாய்ப்பு கிட்டப்போவதில்லை. அன்னார் அவர்களுக்கு கிட்டியிருந்தது. அதற்காக அவர் இங்கே பல நூல்களை எல்லாம் நம்முடைய உமாபதி அவர்கள் தொகுத்து சொன்னார்கள். கரட்டுமேட்டில் நடந்த குடமுழுக்கு விழாவிலேயும் பழனியிலே நடந்த குடமுழுக்கு விழாவிலேயும் கலந்து கொண்டு விலையில்லா புத்தகங்களை நல்ல பதிவுகளை எல்லாம் வழங்கி சிறப்பித்திருக்கின்றார்கள். அவரும் இன்றைக்கு இங்கே கலந்து சிறப்பு செய்திருக்கின்றார்கள். அன்னார் அவர்களுக்கும் எங்களுடைய தொல்காப்பியர் சங்கமத்தினுடைய சார்பிலே நன்றியினை காணிக்கையாக்குகின்றோம். இரண்டு இதிகாசங்கள் உண்டு. ஒன்று மகாபாரதம், இன்னொன்று ராமாயணம். அதுல பாண்டவர்கள் 5 பேர் சிறப்பு பெற்றவர்கள். அவங்கெல்லாம் ஒவ்வொரு பீமன் தான். தருமருக்கு பேர் இருக்கு. அதே மாதிரி பஞ்ச பாண்டவர்களிலே அதிகமாக பெயர்களை கொண்டவர் அர்ஜுனன். அந்த அர்ஜுனன் வில்லுக்கும் விஜயன். இங்கே நம்முடைய அர்ஜுனர் சொல்லுக்கு சொல்லுக்கு உரியவர் என்பதை சொல்லி, அந்த அர்ஜுனன் எப்படி கீழே இதுல நீர் நிரப்பி வைக்கப்பட்டிருக்கும், அந்த நீர் நிரப்பி வைக்கப்பட்டதில் அங்கே மேலே சுழன்று கொண்டிருக்கும், அந்த சுழன்று கொண்டிருக்கின்ற அந்த சக்கரத்திற்கு மேலே கிளி இருக்கும். அந்த பறவையை நீரிலே பார்த்து அம்பை எய்து வீழ்த்திய அந்த அர்ஜுனனை போல இவரும் வல்லமை பெற வேண்டும் என்று சொல்லி தமிழ்ச்சங்கம், தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கமும் வாழ்த்துகிறது, வணங்குகிறது. அவர் மேலும் மேலும் சிறப்பினை பெற வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே வாழ்த்தி பாராட்டுகளை தெரிவித்து நன்றி. இங்கு வந்து சிறப்புரையாற்றிய நிறைய சொன்னார். அந்த தொல்காப்பியத்தினுடைய நிகழ்வுகளில் கண்ணதாசனுடைய பாடல்களை எல்லாம் சொல்லி அது எப்படி நம்முடைய தொல்காப்பியத்திலே யாப்பு, அணி, எது இவற்றையெல்லாம் குறிப்பிட்டு கோடிட்டு காட்டி சிறப்பினை சேர்த்திருக்கின்றார். அவருக்கும் எங்களுடைய தொல்காப்பியர் தமிழ் சங்கமத்தின் சார்பிலே நன்றியினை கூறிக்கொள்கின்றோம். அதே போல மேட்டுப்பாளையத்திலிருந்து அசன் பாபா அவர்கள் இங்கே வந்து சிறப்பு சேர்த்திருக்கின்றார்கள். அன்னார் அவர்களுக்கும் நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். ஆங்கில துறையிலே இருந்தாலும் கூட தமிழ் மீது பற்று கொண்டு இங்கே மிக ரத்தின சுருக்கமாக அவர் கூறிய உரைகள், கருத்துக்கள் மிக சிறப்பானதாக இருந்தது. அதே மாதிரி நம்முடைய இளைஞர் ஒருவர் இன்றைக்கு ஆய்வு செய்து கொண்டிருக்கின்ற இளைஞர் அவர்கள் முதன்முறையாக இங்கே வந்து பங்கேற்றிருக்கின்றார்கள் என்றால் அவருக்கும் நம்முடைய சிறப்பினை சேர்த்து நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். கவியருவி ஜீவா அவர்களும் ரங்கசாமி அவர்களும் இன்னும் சில பெரியோர்கள் எல்லாம், ஆன்றோர்கள் எல்லாம், பெரியோர்கள் எல்லாம் சிறப்பினை சேர்த்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியினை காணிக்கையாக்குகின்றோம். அதே போல திருமால் ஜெயராஜ் அவர்கள் இன்றைக்கு மூச்சு பயிற்சியை பற்றி சொன்னாங்க. நம்முடைய திருமடத்திலே 25வது பட்டமாக வீற்றிருக்கின்ற மருதாசலம் அடியாளார் அவர்கள் ஒவ்வொரு நாள் காலையிலேயும் 6 மணிக்கு நீங்கள் இந்த ஜூம் மீட்டிங்கில் கலந்துட்டீங்கன்னா 32 64 57 67 00 என்ற எண்ணிலே நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த இணையத்திலே நீங்கள் இணைவீர்களே. ஆனால் அவர் சொன்னாரே, நாடி சுத்தி, பத்திரிகா, ஞமலிகா இவற்றையெல்லாம் மிக அருமையாக அனுதினமும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை வாய்ப்புள்ளவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதே போல இன்றைய தினம் பாடலை பாடி இசையிலே போன தடவையே நல்லா ஒரு பாடலை பாடினார் நம்முடைய மின்சாரத்துறையை சார்ந்த ராமச்சந்திரன் அவர்கள். கல்வியா செல்வமா வீரமா, அதிலே மிக மிக உயர்ந்ததாக எல்லோருமே கருதுவது கல்வி ஒன்றைத்தான் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அறம் பொருள் இன்பமும் வீடும் பயக்கும் புறங்கடை நல்லிசையும் நாட்டும் ஒருங்கவல் ஒன்று உற்றுளியும் கை கொடுக்கும் கல்வியின் ஒங்கு இல்லை சிற்றுயிர்க்கு உற்ற துணை என்பதை அவர் நினைவு கூர்ந்தார். சென்ற மாதத்திற்கு அவருக்கு நேரிலே நான் அன்றைய தினம் கூறியிருக்க வேண்டும். இன்றைக்கும் கண்ணதாசனுடைய பாடலை பாடி வள்ளலாகலாம், தியாகியாகலாம், சிலையாகலாம் என்பதையெல்லாம் அந்த கருத்தமைந்த பாடல்களை எல்லாம் எடுத்து கூறி சிறப்பினை சேர்த்திருக்கின்றார்கள். இந்த வகையிலே இந்த நிகழ்வினை தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டு வருகின்ற புலவர் காளியப்பன் அவர்கள் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ, அவருடைய மகன் மிக அருமையாக கூறினார். இன்றைக்கு அவருடைய பேரனும் கூட வரல. இன்னைக்கு அமுதன் சேந்தன், அவருக்கு பதிலாக அவருடைய தாய்மாமன் அவர்கள் உமாபதி அவர்கள் இங்கே வந்து சிறப்பு சேர்த்திருக்கின்றார்கள். ஆகவே அன்னார் அவர்களுக்கும் நடத்தி கொண்டிருக்கின்ற அன்னார் அவர்கள் மேலும் நற்செயல்களிலே செய்து நற்றமிழ் பரப்புகின்ற பணியிலே தொடர்ந்து செயலாக்க வேண்டும். நாம் எல்லோரும் அதற்கு உறுதுணையாக இருப்போம் என்று கூறிக்கொள்வதோடு நம்முடைய நிகழ்வுகளை எல்லாம் ராஜா மாணி.